மிதுன ராசி அறிவுக்கு உரியது, ஆற்றலுக்கு உரியது, ஊடகத்துக்கு உரியது. பார்த்தீங்களா? அறிவுக்கு ஆற்றல், ஊடகம், நட்பு, ஞானம், காமம், காதல், மோதல் எல்லாமே அங்கேதான் இருக்குது. மிதுனத்திலிருந்து இருக்குது. பேச்சு, திறமை, வலிமை. பேச்சில் தான் வலிமை, பேச்சில் தான் திறமை, பேச்சில் தான் செயல்பாடு, பேச்சில் தான் எல்லாமே, பேச்சில் தான் மூர்க்க குணம். மிதுனத்துக்கு அந்த பவர் உண்டு. பேச்சு தான் மூச்சு. அதனால தான் பாருங்க, அதில் இருக்கவங்க நிர்வாகத்தில் இருப்பாங்க, அட்மின் அட்மினாக இருப்பாங்க, ஜோதிடராக இருப்பாங்க. சோதிடருக்கு என்னது? வாய் தானே, பேச்சு தானே, மூச்சு தானே. புரோகிதராக இருப்பாங்க, வெளிநாட்டில் இருப்பாங்க, விவேகமாக இருப்பாங்க, ஆராய்ச்சி அறிவு இருப்பாங்க. எல்லாமே மிதுனம் தான். என்ன அடுத்து பதினாலு நாலு குரு, பத்து நாளில் பத்து அஞ்சில் குரு வர்றாரு. அந்த குரு வரும்போதாவது எங்களுக்கு நல்லதாக நடக்காதா அப்படின்னு நினைக்கிற மிதுன ராசிக்கு முப்பது மூணு சனி பயிற்சி ஒரு மிகப்பெரிய பயிற்சி, ஒரு மிகப்பெரிய லாபம். ஏன்னா உங்கள் ராசிக்கு பத்தில் வந்துடுறாரு, உங்கள் ராசிக்கு பத்தில் வந்துடுறாரு. கர்மத்தின் தந்தை, கர்மத்தின் காயவன், கர்மத்தின் நாயகனே அங்கே வந்துடுறாரு. அப்போ மிகப்பெரிய பலனை உங்களுக்கு உண்டு உங்களுடைய தசாபுத்தி. இப்போ நீங்கள் திருவாதிரை நட்சத்திரம், அப்போ திருவாதிரை நட்சத்திரமாக இருக்கிறீங்க. அப்போ சனி திசையில் ராகு புத்தி அள்ளி கொடுப்பாருங்க, கிள்ளி கொடுக்க மாட்டார், அள்ளி கொடுப்பார். ஏன்னா சனி சார் உங்கள் ராசிக்கு பத்தில் இருக்காரு. உங்கள் நட்சத்திரக்கு அதிபதி ராகு. உங்கள் நட்சத்திர ராகு வந்து பன்னெண்டுல நீச்சம்ல இருக்காரு வைங்க. நீச்சம்ல இருந்தா ஒன்றும் இல்லைன்னு அர்த்தமா? நீச்ச பங்க ராஜ யோகமா மாறும். எப்படி மாறுது? உங்க நட்சத்திரம் ராகு நட்சத்திரம், நடக்கக்கூடிய தசாபுத்தி சனி. அப்ப ஏன் நீச்ச பங்க ராஜ ஏன் சொல்லக்கூடாது? அது அனுபவம் தானே. நீச்சம்னா உடனே நீங்க நீச்சமா இருக்காரு. ரோஹிணில நீச்சமா இருந்தா பி கேர்ஃபுல், போதுமா? ரோஹிணில மட்டும் நீச்சமா இருக்கக்கூடாது. ரிஷபராசி நேயர்களுக்கு ரோஹிணில மட்டும் இருக்கக்கூடாது. மிருகசீரசம் அதுக்கு அடுத்தது, ரோஹிணி ஃபஸ்ட்டு, அடுத்து மிருகசீரசம், அடுத்தது தான் கார்த்திகை. கார்த்திகை பாதிப்பு குறையும் கண்டிப்பாக. அப்போ மிதுன ராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக மீன்கள் சம்பந்தப்பட்டவர்கள், மீனவர்கள் சம்பந்தப்பட்டவர்கள், அந்த அந்த சமுதாயத்தை சம்பந்தப்பட்டவர்கள், அதில் உள்ள முதியோர்கள், அதில் உள்ள குழந்தைகள், கல்வி பொருளாதாரத்தில் குறைவாக இருக்கக்கூடியவங்க கல்விக்கு கொடுங்க, உடை எடுத்து கொடுங்க, உணவு கொடுங்க, அவங்களுக்கு பயிற்சி புக்குகள் எடுத்து கொடுங்க, அவங்களுக்கு டியூஷன் வச்சு சொல்லிக் கொடுங்க, தெரியாதவற்றை தெரியறதுக்கு சொல்லிக் கொடுங்க, ஒரு குருகுலம் மாதிரி நடத்துங்க. இப்படிலாம் நடத்தினா மிதுனராசி நேயர்கள் கண்டிப்பாக உறுதியாக உச்சத்தை தொடுவீர்கள். இதுதான் உங்களுக்கு சாங்கியம்.